கனிம வள முறைகேடு தொடர்பாக விவி மினரல்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான சென்னை மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட பதினைந்திற்கும் மேற்பட்ட இடங்களில் சிபிஐ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். அளவுக்கு அதிகமாக தாது மணலை வெட்டி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து சொத்துக்களை குவித்ததாக அபராதம் விதிக்கப்பட்டதோடு உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கும் உத்தரவிட்டதை அடுத்து விவி மினரல்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான அலுவலகங்களில் சிபிஐ அதிகாரிகள் சோதனை நடத்தினர். உயர்நீதிமன்ற ஆணையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளதால் தற்போது நடைபெறும் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளித்து வருவதாக விவி மினரல்ஸ் வழக்கறிஞர் தெரிவித்த நிலையில் சென்னை எழும்பூரில் உள்ள விவி மினரல்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான அலுவலகம், நெல்லையில் உள்ள விவி மினரல்ஸ் நிறுவன உரிமையாளரின் வீடு, அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் சிபிஐ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். பிளஸ் டூ பொதுத் தேர்வு விடைத்தாள் திருத்தும் பணிகள் தென்காசி மற்றும் சங்கரன் கோவில் மையங்களில் துவங்கியுள்ள நிலையில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் ஆசிரியர்கள் அவதியடைந்து வருகின்றனர். கடந்த மாதம் மூன்றாம் தேதி துவங்கி இருபத்தைந்தாம் தேதியுடன் நிறைவடைந்த பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவு வரும் மே மாதம் ஐந்தாம் தேதி வெளியாக உள்ளது. இந்நிலையில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு விடைத்தாள்கள் திருத்தும் பணி தென்காசி மற்றும் சங்கரன் கோவில் மையங்களில் துவங்கியது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் மாற்றுப்பணி உதவியாளர்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் இதில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் விடைத்தாள் திருத்தும் மையங்களில் அடிப்படை வசதிகள் இல்லாததால் மிகவும் சிரமமடைந்த ஆசிரியர்கள் ஸ்டாலின் அரசின் முதன்மை கல்வி அதிகாரி இதில் கவனம் செலுத்தவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர்.
சென்னை திருவொற்றியூரில் போக்குவரத்தை சரி செய்யாமல் இருசக்கர வாகன ஓட்டிகளுடன் போக்குவரத்து போலீசார் வசூல் வேட்டையில் ஈடுபட்ட நிலையில் தனிநபர் ஒருவர் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தினார். திருவொற்றியூர் மணலி விரைவுச் சாலையில் சத்தியமூர்த்தி நகர் பகுதியில் பொதுமக்கள் சாலையை கடக்க தனிநபர் ஒருவர் உதவி கொண்டிருந்தார். ஆனால் இவற்றையெல்லாம் கண்டு கொள்ளாத போக்குவரத்து போலீசார் இருசக்கர வாகன ஓட்டிகளிடம் வசூல் வேட்டையில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். இதேபோல் நேதாஜி நகரில் தனிநபர் ஒருவர் போக்குவரத்தை சரி செய்ய போக்குவரத்து போலீசாரோ வசூல் வேட்டையில் மூழ்கியிருந்தனர். விடியா ஸ்டாலின் ஆட்சியில் வாகன ஓட்டிகளிடம் மாமூல் பெறுவதிலேயே போக்குவரத்து போலீசார் மும்முரமாக உள்ளதாகவும் தங்கள் பணியை முறையாக செய்யாததால் விபத்துக்கள் ஏற்பட்டு வருவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர்.